Welcome back to Jega Vaishu channel. So ரொம்ப நாள் கழித்து இப்போ என்ன அப்டேட் அக்கா? நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க, நிறைய இன்டர்வியூலாம் பார்த்துருப்பீங்க, நிறைய கொஸ்டின்ஸ் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். சில பேர் வந்து என்ன புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க, சில பேர் வந்துட்டு உனக்கு இதெல்லாம் தேவைதான்னு சொல்லியிருப்பீங்க, சில பேர் வந்துட்டு என் சைட்லேருந்து யோசிச்சிருப்பீங்க, இதெல்லாம் எனக்கு ரொம்ப முக்கியமானு கேட்டிருப்பீங்க. சிலருக்கு சில விதமான கருத்துக்கள் இருக்கும், சிலருக்கு யாரை சொல்கிறேன்னு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு நான் ஏன் இப்படிலாம் இவ்வளோ எமோஷ்னல் ஆயிருக்கிறேன்னு சொல்லி என் சைட்லேருந்து யோசிச்சவங்களுக்காக மட்டும்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், வேறு யாருக்காகவும் கிடையாது. ஸோ என்னோடய ஹேக்கர்ஸாக இருந்தாலும் கூட பார்த்திங்கன்னா என்னுடைய வீடியோஸ் ஃபுல்லாகவே பார்க்குறாங்க. என்னோடய வீடியோஸ் பார்க்காம போகிறவங்களுக்கு மட்டும்தான் நான் வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு நினச்சிப்பேன். ஸோ என்னோடய வீடியோஸை முழுமையாக பார்க்குறாங்க. ஸோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய ஃபீட்பேக் கொடுக்குறீங்க, அவ்வளோதான். அப்படி தான் எடுத்துகிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. சவுண்டு கம்மி பண்ணுப்பா. ஸோ இன்றைக்கி இப்போது என்ன அப்டேட்டில் இருக்கிறேன்னா, கொஞ்சம் தீபாவளி டைம் ஆகிடுச்சிங்களா. ஸோ கொஞ்சம் நல்லா ஒர்க்கு இப்போ கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஸோ அதனால தான் வந்துட்டு நான் சரிவர வந்து நான் வீடியோஸ் எடுத்திருக்க மாட்டேன். பாப்பா இப்போ ஸ்கூலுக்கு போயிடுச்சு. போனதுக்கப்புறம் இப்போ தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ மாத்திரை காலைல எடுத்துகிட்ருக்கேன். ஸோ ஸோ எப்படி இருக்கீங்கன்னு கேட்டீங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கேன். எம்ஆர்ஐ லாஸ்ட் டைம் எடுத்திருந்தேன் இல்லைங்களா, அந்த ஷோல்டருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பெல்ட் கொடுத்துருக்காங்க, கழுத்துக்கு வந்து பெல்ட் கொடுத்துருக்காங்க. ஒர்க் பண்ணும் போதெல்லாம் பெல்ட்டு போட சொன்னாங்க. பட் இப்போ நான் போடலை. என்னோடய வீடியோஸ்லேயே பார்த்துருப்பீங்க, அதிகமாக உடம்பு ஷேக் பண்ணாமே பண்ணிகிட்டு இருந்திருப்பேன். ஸோ அதிகமாக வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற அது அதுக்காகவே ஸ்டாண்டு வாங்கிட்டேன். என்னால் முடியல, அதனால இப்போது எனக்கு ஏற்றபடியே ஸ்டாண்டு ஒன்று வாங்கிட்டேன். ஸோ கழுத்து வந்து ரொம்பலாம் ஷேக்லாம் பண்ண முடியாது. வேலைக்காக மட்டும்தான் பார்த்திங்கன்னா நம்ம வேறு வழி இல்லை, அதை நான் பண்ணி தான் ஆகணும். லைவ்லேயே பார்த்திங்கன்னா கீழே அப்படி குமிஞ்செல்லாம் சாரீஸ்லாம் அந்த அளவுக்குலாம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, வேலைகளை அதிகமாகவே செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அம்மா சமைக்க மட்டும் வருவாங்க. இப்போ காலைல டிஃபன் மட்டும் இப்போ நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அம்மா சட்னி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க. தோசை மட்டும் ஊற்றி சாப்பிட்டுட்டு மதியத்துக்குலாம் லஞ்ச் எல்லாமே ரெடி பண்ணி வயசுக்கு எல்லாமே கொடுத்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் நான் கிளம்பி நான் பொட்டிக்கு போயிடுவேன். பொட்டிக் வந்து இப்போதைக்கு ஆஃப்லைன் வந்து எப்படி நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன்னா, ஆஃப்லைன் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நியர்பையில் இருக்கிறவங்க யாராவது கேட்டாங்கன்னா லொக்கேஷன் கொடுத்துட்ருக்கோம். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் லொக்கேஷன் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதர் ஸ்டே அதர் மற்ற ஊரில் இருக்கிறவங்க சப்போஸ் சென்னை ஏதோ ஒரு வேலையாக வந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் என்கிட்ட என்கிட்ட கேளுங்க, லொக்கேஷன் கேளுங்க, நான் ஷே கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அப்படியும் வந்து கூட மதுரையிலேருந்து ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போனார், சாரீஸ்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆஃப்லைன் இருக்குது, பட் வந்து அனௌன்ஸ்மெண்ட்லாம் எதுவும் பண்ண கிடையாது. வரவங்க ஏன்னா நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு ஸ்டாக் இருக்கணும். இப்போ ஓரளவுக்கு ஸ்டாக் இருக்குது. ஸோ இப்போ ரெண்டு மூணு சாரீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா பல்காக எடுத்திருக்கோம். ஏன்னா அது ரொம்ப என்கொயரி எனக்கு அதிகம். அதனால் வந்து எயிட் ஹண்ட்ரட் பீசஸ் ஒரு பக்கமும், இன்னொன்று பா பாந்தினி அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு த்ரீ ஹண்ட்ரட் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒயின் கலரில் சாட்டின் பட்டா பா பார்டரில் வந்துட்டு ஒரு பூனம் சாரி மாதிரி இருக்கும். அது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பீசஸ் தனியாக. அதுக்கு அதில் வந்து கலர்ஸ் மட்டும் ஒரு டென் டென், ஒன்றில் ஃபிஃப்டி, ஒன்றில் சிக்ஸ்டி அந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி இதெல்லாம் நம்மக்கிட்ட ரெகுலராக போயிட்டே இருக்கும். அப்புறம் வந்து செட்டிநாடு காட்டன் பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து வாங்குறவங்க கிட்ட, நம்மக்கிட்ட வந்து வாங்குறவங்க அதை பார்த்து டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அது போக இந்த ஏழுதாரி காட்டன் சாரி அதுவுமே அப்படி தான் மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு வந்து ஆஃப்லைன் அனௌன்ஸ் பண் பண்ணுற பண்ணலை. கேட்குறவங்களுக்கு மட்டும் நான் வந்து லொக்கேஷன் ஷேர் பண்ணிடுவோம். அதாவது நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டிங்கன்னா லொக்கேஷன் அனுப்பிடுவோம். நீங்கள் டேரெக்டாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போதைக்கு நிலவரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒர்க் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்குது. ஸோ தீபாவளி டைம் இல்லைங்களா? ஸோ என்கொயரிஸ் நான் நான் நைட்டில் நான் தான் பார்ப்பேன். இப்போ என்னால் முடியறதில்ல. ஸோ என்கொயரி அதிகமாக என்னால் பார்க்க முடியும். அவ்வளோ நைட்டில் அவ்வளோ சேட் சேர்ந்துருது. மார்னிங் தான் அது கன்வெர்ட் ஆகுது, ஆர்டராக கன்வெர்ட் ஆகுது. ஸோ லாட் லாஸ்ட் டைம் ஒரு டாப் ஒன்று போட்டிருந்துருப்பேன், செம சூப்பராக இருந்துச்சுங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு ஒர்த்தான ஒரு ட்ரெஸ்னே நான் சொல்லுவேன். ஸோ வேணுங்கிறவங்க அதை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் சைடில் கூட வைக்கிறேன், அதோடைய போஸ்ட் தனியாக வைக்கிறேன், அதை வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே நம்மளுடைய தண்ணி வந்து இங்கே தெரியுதுங்களா, எவ்வளோ பிளாக்காக இருக்குது பார்த்தீங்களா? கிணத்து தண்ணி தான் இங்கே நமக்கு. தண்ணி என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே மழை தண்ணி தான் உள்ளே விழுந்து தண்ணியெல்லாம் கலங்கிட்டு ஒரு மாதிரி இந்த டிச்சு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இப்போ வந்து கேன் தண்ணி தான் வந்துட்டு வாங்கிட்டுருக்கோம். ஐயாட்ட சொன்னால் அப்புறம் படிகாரக்கல் படியாரக்கல் நல்லா தட்டி உள்ளே வந்து போட்டு விட்ருக்கேன். அது போக பார்த்திங்கன்னா ப்ளீச்சிங் பவுடர் நேற்று வந்து ஒரு ஒரு கிலோ வந்து தண்ணி நல்லா கலந்து ஒரே ஊற்று உள்ளே ஊற்றி விட்ருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா நைட்டெல்லாம் இதாகிடுச்சு. இன்னும் தண்ணி நான் போட்டு உள்ள மோட்ரு இன்னும் போடவே இல்லை. இது ஆல்ரெடி அங்கே டேங்க்கில் இருந்த தண்ணி தான் அதில் இருக்குது. ஸோ இது வேறு மாற்றணுங்க, இது வேறு மாற்றணும். இப்போதைக்கு பிஸ்னஸ் மட்டும் வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் ரிலீவாக இருக்குது ஒர்க்கு. அதாவது நம்மளுடைய டென்ஷனை வந்து நம்ம வந்து ஒர்க்கர்ஸ்ட்டு நம்ம டென்ஷன், நம்ம காலையில் ஒரு மாதிரி உருன்னு இருப்போம். நம்மளோட மைண்டு எப்பப்போ எப்படி இருக்கும்னு தெரியாது. அந்த சமயத்தில் நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்களோட மைண்ட் செட்டையும் நம்ம ஸ்பாயில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து யாராச்சும் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களோட பிஸ்னஸ் தனியாகவும் உங்கள் வீடு தனியாகவும் வச்சுக்கோங்க, ரெண்டுமே ஒன்றா வச்சுக்காதீங்க. ஸோ அதனால் நான் இப்போ பிஸ்னஸ் மாற்றிட்டேங்க. வீடு பார்த்திங்கன்னா இப்போ இவ்வளோ பெரிய வீடு நமக்கு இப்போது ரொம்ப பெருசாக இருக்குது, என்னால் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்துட்டு ரெண்ட்டும் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போ என்ன பொட்டிக் தனியாக ரெண்ட்டு கொடுக்கணும், அப்புறம் இங்கேயும் மாதம் பதினஞ்சு இருபது கிட்ட வந்துடும் எனக்கு. அது போக அங்கேயும் எனக்கு ரெண்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால என்னால் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாது. அது போக இப்போ வந்து ரெண்டு பேர்த்த வேலைக்கு எடுத்திருக்கேன். ஸோ ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஒரு சிஸ்டர் மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்க, அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்தாங்க அவங்க. அதுக்கப்புறம் இப்போ இப்போ ரெண்டு பேர் எடுத்திருக்கேன். மொத்தம் நாலு பேர் இப்போ ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த இடம் பத்துன்னு நினச்சி இப்போ அந்த இடம் எங்களுக்கு பத்தலை, எங்களுக்கு அந்த பிளேஸே பத்தலை. ஸோ அந்த அளவுக்கு கடவுளுடைய அனுகிரதை தான், அனுகிரகதை அனு அனுகிரதை கரெக்டாக கரெக்டாக சொல்கிறேன் நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட் டைம் வந்து இப்போது கோயிலுக்கும் என்னால் இந்த கழுத்து வலி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அதிகமாக என்னால் ஸ்ட்ரெயின் பண்ண முடியல. ஸோ ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குது. திருச்செந்தூர் போகணுன்னு சொல்லி மட்டும் மனசில் ஓடிட்டே இருக்குது. எப்போ வேணாலும் கிளம்பிடுவேன், திருச்செந்தூர் கிளம்பிடுவேன். ஸோ இப்போதைக்கு மைண்ட் செட் பார்த்திங்கன்னா எப்படிக்கா இருக்கீங்கன்னு கேட்டிங்க, ரொம்ப நல்லா இருக்கேன். என்னுடைய ஒரே ஒரு கேள்வி ஒன்றே ஒன்று தான். பொண்ணுங்களை தயவு செஞ்சு சொல்கிறேன், அழுக விடாதீங்க. நம்மளுடைய லைஃபுக்கு வந்து அது எவ்வளோ பெரிய அது ஒரு பாதிப்பு. உங்களுக்கு இன்றைக்கி நல்லா இருக்கலாம், இன்றைக்கி நீங்கள் ஒரு புது லைஃப்பில் போயிருக்கலாம், இல்லை நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு ஏற்றபடி நீங்களும் லைஃப்பில் கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்குன்னு குழந்தைங்க இருப்பாங்க. நம்ம வந்து நல்லா இருக்கணும், நம்மளோட குழந்தைங்க நல்லா இருக்கணும், இது எல்லாமே இருக்குங்க. யாருடைய லைஃப்பையும் வந்து தயவுசெஞ்சு சொல்கிறேன் கெடுக்காதீங்க. இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், கண்டிப்பாக அது வந்து கண்ணார அது கண்டிப்பாக நடக்கும். நான் பட்ட கஷ்டம்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. இந்த நாலஞ்சு மாதம் அவ்வளோ ஸ்ட்ரகிள் அனுபவிச்சிருக்கேன். என்னோடய இடத்துல இருந்து யோசிக்கிறவங்களுக்கு மட்டுமே தான் புரியும். அதுவும் ஒரு பொண்ணாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக என்னோடய இடத்துல இருந்து என்ன மாதிரி கஷ்டப்பட்ட பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் புரியும். அதுலேயும் ஒரு ஃபேமிலியாக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு கூட பார்த்திங்கன்னா எங்களுடைய சைடில் இருக்கிற கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக ஒரு பேச்சு கூட பேசியிருந்தாங்க. அவங்களுக்கு நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்கள. அவங்களுடைய ஃபேஸ் முடிஞ்சால் வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஸோ அந்த பொண்ணு அப்படி தான். அப்போது ஃபேமிலியாக இருக்கிறவங்களுக்கும் தெரியுது, ஒருத்தவங்க கை கோர்த்து நடந்து போகும்போது அவங்களுக்கும் அந்த ஒரு ஆசை ஆசைகள் இருக்கும்ல, நம்மளை மாதிரி தானே அவங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டு கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஆண் வந்து எப்படிலாம் வந்து ஒரு பொண்ணுங்கிட்ட எப்படிலாம் பேசுவானுங்க, அது தனியாக இருக்கிற பொண்ணுங்கிட்ட எப்படிலாம் பேசுவானுங்க. எங்களுக்கு தேவை என்னங்க அன்பு. அது வந்து அது எங்கேயாவது ஒரு பக்கம் கிடச்சிடாதா, அது உண்மையாக உண்மையாக இருந்துராதா அப்படின்னு நினச்சி நம்பி தான் நாங்கள் ஏமாந்துருப்போமே தவிர யாரையுமே போய் நாங்கள் ஏமாத்துன்ற நோக்கம்லாம் கிடையாது. எங்களுக்குமே வந்து ஒரு கணவன் மனைவியாக வந்துட்டு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வந்து ஒரு ஃபேமிலியாக வாழணுன்றது ஆசை. எங்களுக்கு அந்த ஒரு குடுப்பனை இல்லை, அவ்வளோதான் நினச்சிப்பேன் நான். ஸோ அதுக்காக வந்துட்டு நான் அவர் கூடவே ஹஸ்பண்ட் அவர் கூடவே நான் வாழ்ந்திருந்தாலும் நான் இந்த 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 ஒரு நிலைமைக்கு நான் வந்திருப்பேனான்னு சத்தியமாக தெரியல. நிலைமைன்றதை வந்து சொல்கிறேன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த டயத்தில் ரொம்ப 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 கஷ்டப்பட்டேன். அவரையும் நான் சேர்த்தி பார்த்துக்கணும். வீட்டில் அது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சம்பாரிச்சுட்டு நானும் வேலைக்கு போகிறேன், நீனும் வேலைக்கு போ, உன்னால் முடிஞ்ச காசை கொடு, அப்படி தான் நான்லாம் கேட்டிருப்பேன். முடிஞ்ச காசை கொடு, வீட்டுக்கு கொடு, குடிச்சிட்டு வராத, குழந்தைங்க முன்னாடி நான் அடிக்காத, இப்படிலாம் நான் பேசியிருப்பேன் நான். அதெல்லாம் எனக்கு நடந்ததில்லை. ஸோ அந்த ஒரு கொடுமையிலேருந்து வெளியே வந்து இந்த நாய்ங்கிட்டெல்லாம் படாத பாடுபட்டு இந்த லைஃப்பை ஸ்ட்ரகிள் பண்ணி கொண்டு வர்றது, அதுவும் இந்த சோசியல் மீடியாவில் ஒரு சிங்கிள் மதராக ஒரு குழந்தைய, அதுவும் பெண் குழந்தைய வளர்த்துறது எவ்வளோ பெரிய ஒரு சவாலான ஒரு லைஃப் தெரியுங்களா? அது இந்த மாதிரி பெண்களுக்கு மட்டும் தான் தெரியும். பசங்களா போ படிக்க வச்சுட்டேன் என்னமோ பண்ணிட்டு போடான்னு சொல்லி விட்டுறதுக்கு பொண்ணுங்களை பெற்று வச்சுருக்கோம். எங்களுக்கே இங்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கும்போது எங்கள் பொண்ணுங்களுக்கு பற்றி யோசிக்கும் போது ஒரு லைஃப் நல்ல லைஃபாக இருக்கும்னு நினச்சி நம்பி அதில் போய் அந்த குழந்தைய வந்து அவனை அப்பான்னு சொல்லி கூப்பிட வச்சா அவனும் ஒரு பக்கம் ஏமாத்துறான்.
சரி, இதுதான் ஏமாந்துட்டு என் லைஃப்பில் இதெல்லாம் நடந்துச்சுப்பா, இப்படிலாம் இப்படிலாம் இருந்துச்சுன்னு சொல்லி நாங்கள் ஒரு பக்கம் ஒரு லைஃப்பில் நான் ஸ்ட்ரகிள் நான் நான் போயிட்டுருக்கும்போது என்னை சுற்றி இருந்த கழுதிங்கெல்லாம் வந்துட்டு என் லைஃப் இவளுக்கு எப்படி இப்படி இப்படி ஒரு லைஃப் கிடைக்கலான்னு சொல்லிட்டு அவங்க நம்பரை ஷேர் பண்ணி விட்டு என் வீட்டுக்கு ஒருத்தரை அனுப்பி விட்டு எனக்கு எவ்வளோ எனக்கு ஸ்ட்ரகிள் கொடுக்க முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரகிள் கொடுத்து இதில் இதில் வேறு ஜுவல்லை வேறு ஏமாற்றி, அதுவும் ஏமாத்துன்னு ஒரு லேடி அது வேறு சொல்லியிருக்கு போயிட்டு என் பேரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்ட்டு. ஏம்மா உன் பேரை யூஸ் பண்ணாமல், ஏம்மா உன் ஃபோட்டோ போட்டு நார வச்சுருக்கணுமா உன் ஃபோட்டோயெல்லாம்? ஆ, அவளுக்கு ரெண்டு பொட்டை பிள்ளைங்க, அறிவு வேணா, காசு தின்னுட்டு இப்படிலாம் என் ஊரெலாம் சுற்றிட்டு கிடக்குறேன், எப்படி உனக்கெல்லாம் வந்து சோறு உனக்கெல்லாம் எப்படிம்மா உனக்கெல்லாம் இறங்குது உனக்கு? கண்டிப்பாக எல்லாத்துக்கும் அந்த ஒரு லைஃப்பையும் வந்து கெடுத்து விட்டு அந்த ஆள் வந்து செஞ்சதெல்லாம் சொல்லி காட்டி வாங்கிட்டு போகிறான்னா அப்போ அவன் எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான ஆளாக இருப்பான்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எவனுமே நமக்கு வந்து எந்த ஒரு நீடு இல்லாமல் எவனும் நமக்கு எதுவுமே பண்ண மாட்டான். ஸோ நம்மளோடைய உழைப்பில் நான் அப்படி தான் வந்துட்டு இருந்தேன். யார்கிட்டையும் போய் கையேந்தி நின்னது கிடையாது. எனக்கு அது செய் இது செய் நான் கேட்டது கிடையாது. சரிங்களா? அப்படி தான் அந்த ஜகா வந்திருக்கா. இன்றைக்குமே ஒன்றுமே கிடையாது. அஞ்சு வெள்ளம் ஒன்று போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதை போய் வச்சேன். நாலரை லட்சத்துக்கு வச்சேன். ஆமாம் வச்சேன். எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ ஸ்டாக் எடுத்து போட்டு நான் என்னோடய ஒர்க்கை பார்த்துட்ருக்கேன். எனக்கான சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஓகே, லைஃப் இப்போ ஓகே நார்மலாக போய்கிட்டுருக்கு. ஆனால் என்ன கொஞ்சம் கழுத்து வந்து ஒரு மாதத்துக்கு வந்து கால்சியம் டேப்லெட் கொஞ்சம் சத்தானதெல்லாம் சாப்பிட சொல்லியிருக்கிறாங்க. எலும்பு பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் தேய்மானம் ஆகிருக்கு, சதைப்பிடிப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கழுத்துக்கெல்லாம் பெல்ட்டு போட சொல்லியிருக்காங்க. ரொம்ப வந்து உடம்பு வந்து ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கிடையிலையும் என்னுடைய வேலைக்காக நான் வந்து வீடியோஸ் போடுறதா இருக்கட்டும், சாரீ நான் ஷோ பண்ணுறதா இருக்கட்டும், இப்படிலாம் தூக்குனா அப்படியே எனக்கு அப்படியே அவ்வளோ வலி எடுக்கும். இருந்தாலும் அதையும் மீறி தான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் நினைக்கலாம், நீ நல்லா தானே ஆடிட்டுருக்க, நல்லா தானே இருக்கிறேன்னு நினைக்கலாம். உள்ளுக்குள்ளே இருக்கிற வலி எனக்கு தான் தெரியும். அது என் பொழப்பு, அதை விட்டு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதை நான் அதையும் நான் பண்ணி தான் ஆகணும். என் குழந்தையும் பார்த்துக்கணும். எல்லா பக்கம் ஓடுற பக்கம் ஓடுவேன், மாத்திரையும் போடுவேன், சாப்பிடுவேன், தூங்குவேன், முடிஞ்சால் எந்திரிப்பேன், முடியல ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து திரும்ப எழுந்திரிச்சு ஓடுவேன். இதுதான் பண்ணிகிட்ருக்கேன். பெண்களுக்கு ஒரு சவாலான ஒரு லைஃப்பில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். நான் வந்துட்டு நான் வந்து ஏன்டா பிறந்தோன்னு நினச்சிருக்கேன். ஆனால் இப்போ வந்து நீ வந்து சாதிக்க தான் நீ பிறந்திருக்கேன்னு சொல்லி நான் இன்றைக்கி நான் யோசிக்கிறேன். உண்மையில இவ்வளோ இவ்வளோ ஸ்ட்ரகிளையும் தாண்டி நீ வர அப்படின்னா ஜகா, நீ உண்மையாகவே நீ ஒரு சிங்க பெண் தான். நாமா நான் ஒரு சிங்க பெண் தான். இதை நான் அடித்து சொல்லுவேன், ஆணித்தனமாக சொல்லுவேன். ஏமாந்துருக்கனே தவிர எவனையும் நான் ஏமாற்ற கிடையாது. காசு பணத்தை நம்பி நான் ஓடுனதே கிடையாது. எனக்கு உண்டானது கடவுள் கொடுத்துட்டு தான் இருப்பான். ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு இருந்த இடத்துல இன்றைக்கி நான் ஒரு ஒருத்தருக்கு நான் சம்பளம் கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி நான் இன்றைக்கி என்னை கடவுள் வச்சிருக்காருன்னா அது எல்லாத்துக்கும் அந்த கடவுள் தான். இன்னுமே நீ கஷ்டப்படுவியா, உனக்கு நான் கஷ்டத்தை கொடுக்குறேன், எவ தாங்க முடியுமோ அவளுக்கு மட்டும்தான் அந்த கஷ்டத்தை கடவுள் கொடுப்பாரு. எல்லாத்துக்கும் தூக்கி கொடு, எல்லாத்துக்கும் கொடுத்துட முடியுமா கஷ்டம்? இங்கே தாங்க முடியும்னு நினச்சா கொடுத்துட்ருக்காரு. உன்னை தாங்க முடியுமா? தாங்கு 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 தாங்கு. உன்னை இன்னும் நான் உன்னை நான் வந்து மேலே ஏற்றுறேன்.
அப்படி தான் நினச்சிக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் எதுக்கு அழுகணும்? ஸோ கடவுள் ரெண்டு கை நல்லா தெம்பாக கொடுத்துருக்காரு. இத்தனை இத்தனை வருஷத்தில் வந்துட்டு உடம்பு வலி, உடம்பு சரியில்லைன்னு நான் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்தது கிடையாது. என் பொண்ணை நான் போய் படு நான் போய் ஹாஸ்பிட்டலில் பாடு நான் பார்த்தது கூட கிடையாது. இப்போ இந்த மன கஷ்டத்தில் வந்து அந்த லைஃப் அந்த ஒரு விஷயத்தினால வந்து ரொம்ப ரொம்ப மனசளவில் நோகடிச்சதுனால அதனால எனக்கு முடியாமல் ஆகிட்டே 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 ஆகிட்டு மனசளவில் தான் நான் ரொம்ப ரொம்ப வீக் ஆகிட்டேன். இங்கே ஸ்டடி ஆகிடுச்சுனாலே போதும், என் உடம்பு பாதி பாதி ஹெல்த்தி ஆகிடுவேன். ஸோ இதுதான் இந்த அப்டேட்டுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப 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 ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சாரீ பிஸ்னஸ்க்கு எங்கெங்கேயோ போய் வாங்குறீங்க, ஜகாக்கிட்டே வாங்கி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எந்த ஒரு சோர்ஸுமே கிடையாது இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் விட்டால். அதை கரெக்டான வேலை கொண்டு போகிறேன், பார்ப்போம். இப்போதைக்கு ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். மார்னிங் எந்திரிக்கிறேன், என்னுடைய டெய்லி ரொட்டீன் பார்க்குறேன், வேலையை முடிக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்கிறேன். அங்கே பொட்டிக்கில் போய் வேலை செய்கிறேன், எடிட் பண்ணுறேன். முடியல தான் இருந்தாலுமே எடிட் பண்ணுறேன். எடிட் பண்ணி நான் தான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணுறேன். ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், யாரையுமே உங்களுடைய வீடியோவில் யாரையுமே யாரையும் காட்டாதீங்க, ஷோ பண்ணாதீங்க. உங்களுடைய ஃபேஸை மட்டும் வச்சு கொண்டு போங்க. பார்ட்னர்ஷிப்லாம் எப்பயுமே வந்து பண்ண பார்க்காதீங்க. என்னுடைய சஜஷன் நான் சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பர்சனல் லைஃப்பை வந்து யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. ஷேர் பண்ணியிருந்தால் கூட பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட பகையை மட்டும் வளர்த்துக்காதீங்க. நல்ல முறையில் பேசி வெளியே வந்துடுங்க. அவங்கக்கிட்டலாம் எதுவும் வச்சுக்காதீங்க. நம்மளை எந்த சமயத்தில் எப்படி நம்மளை காலை வாரி விடுவாங்கன்னே தெரியாது. யாருக்கும் குடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. ஐயோ பாவம்னு சொல்லி யாருக்கும் இறக்கப்படாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வெளியே பார்க்கும் உடல் ஊனமுற்றவங்க யாராக இருக்காங்களா, காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்பிலாம் எனக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதுங்கன்னு நான் சொல்லுவேன் நான். ஆனால் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க, பட் எனக்கு அப்படி யாருமே கிடையாது. ஸோ எனக்கு உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பே எனக்கு வேணவும் வேணாம், எனக்கு ஃப்ரெண்டே எனக்கு வேணாம் எனக்கு. ஸோ என்னையை புரிஞ்சிக்கூடிய நபர்கள் ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க, அது மட்டுமே போதும். நான் இவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிளாக இருக்கும்போது நாங்கள் இருக்கோம், உன்னோட செயல் உள்ளதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு தூக்கி விட்டவங்க ரெண்டு மூணு பேர் இருந்தாலும் எனக்கு அதுவே எனக்கு பெரிய ஒரு சப்போர்ட், எனக்கு பெரிய ஒரு பலமாக நினைக்கிறேன். ரொம்ப நேரம் பேசிட்டேங்க, தோசையும் ஆறுது, போய் சாப்பிட போகிறேன். Thank you so much.